மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் அவள் கையை தொட்ட உடனே
அவர் அவளுடைய கையை தொட்டவுடனே
சுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள்.
அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்ற வேத வாக்கியத்தை பார்க்கிறோம். பேதுரு என்று சொல்லப்பட்டவருடைய மாமியார் சுகவீனமாய் ஜுரத்தோடு வீட்டில் படுத்திருக்கும்போது இயேசு அந்த வீட்டுக்கு போய் அந்த அம்மாவனுடைய கையை தொட்டு ஜுரத்தை அதட்டினார். உடனே அந்த அம்மாவுக்கு ஜுரம் நீங்கிற்று. உடனே அந்த அம்மா எழுந்து பணிவிடை செய்தார்கள். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரம் உங்களை தொட்டு எந்த ஜுரமாக இருந்தாலும் எந்த வியாதியாக இருந்தாலும் உங்களை சுகமாக்க வல்லமை இருக்கிறது. ஆனால் சுகமான பின்பு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அடிக்கடி நான் சொல்லுவேன், ஒரு அம்மாவுக்கு பிசாசு துரத்தணும். ரொம்ப நாளைக்கு முன்னால் தேனாம்பேட்டை பக்கத்தில் அதுக்கு பிசாசு பிடிச்சி போகலை. அந்த பிசாசை துரத்தி அந்த அம்மாவுக்கு விடுதலை. எத்தனையோ மாதமாக அந்த அம்மாவுக்கு பிசாசு. கடைசியில் அந்த பிசாசு போயிட்டு போன உடனே அந்த அம்மா அது வரைக்கும் வெளியே போக முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு பிறகு ஃப்ரீயாக வெளியே போச்சு. முதல்ல எங்கே போச்சு தெரியுமா? சினிமா தேட்டருக்கு போய் அங்கே போய் காசை கொடுத்து இயேசு நாமத்தினால எனக்கு ஒரு டிக்கெட் கொடுன்னு சொல்லிச்சு. திரும்ப வர்றதுக்குள்ளே பிசாசு திரும்ப பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு விரட்டியும் அந்த அம்மா விடுதலையான உடனே சர்ச்சுக்கு போவோம், ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரை நம்ம இருதயத்தில் ஏற்றுக்கொள்வோம், நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ விடுதலை கொடுத்தாரு, அவருக்கு ஏதாவது செய்வோம், பணிவிடை செய்வோம், அவருக்கு ஏதாவது நம்ம செய்வோங்கிற எண்ணம் இல்லாமல் அது வரைக்கும் 6 மாதமாக சினிமாவுக்கு போக முடியாமல் இருந்த அம்மாவுக்கு இப்போ சுகம் கிடைச்சி சினிமாவுக்கு போகிறதுக்கு விடுதலை கிடைச்ச உடனே அந்த அம்மா சினிமாவுக்கு போயிட்டு பிசாசு திரும்ப வந்துட்டு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சுகம் ஆண்டவர் கொடுத்துட்டா நீ என்ன செய்வாய்? இந்த ஆண்டவரை நீ தொடர்ந்து பின்பற்றுவாயா? இந்த ஆண்டவருக்கு நீ பணிவிடை செய்வாயா? இந்த ஆண்டவருக்கு நீ காணிக்கையெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம். உனக்கு கிடைத்த சுகத்தை பற்றி ஒரு 4 பேருக்கு சொல்லி அவங்களையும் சுகம் பெறுவதற்கு அழைத்து கொண்டு வந்தால் எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அந்த நன்றி வேணும். இயேசு அநேகரை சுகமாக்கணும்னு விரும்புகிறார்.
ஆனால் சுகம் ஆனால் அவர்கள் ஆண்டவரை பின்பற்றுவார்களா? நிறைய பேர் சுகத்தை பெற்றுக்கொள்வார்கள், ஆண்டவரை பின்பற்ற மாட்டார்கள். நீங்கள் ஒரு நல்ல தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நீர் எனக்கு செய்கிற இந்த உதவிக்கு பதிலாக உமக்கு நான் சேவை செய்வேன், உம்மை துதிப்பேன், உம்மிடத்தில் ஜெபம் பண்ணுவேன், உம்முடைய வேத வாக்கியங்களை நான் வாசிப்பேன், என் வாழ்க்கை அது நிமித்தம் மாறணும் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பணிவிடை செய்யுங்கள். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து,
சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து,
என் மகள் இப்பொழுது தான் மரித்து போனாள்,
என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள்,
ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றார்.
ஆகிலும் நீர் அவள் மேல் வந்து கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றார்.
அப்பொழுது பிழைப்பாள் என்றார்.
இயேசுவே, என் மகள் மரித்து போனாள், நீர் வந்து உம்முடைய கைகளை வையும், அப்பொழுது அவள் பிழைப்பாள் என்று ஒரு தலைவன் வந்து இயேசுவண்டை வந்து சொல்லுகிறான். இயேசு என்ன செய்தார்? 25ஆம் வசனம்.
ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு
ஜனங்கள் வெளியே, ஜனங்கள் அந்த பிள்ளை மரித்து போனாள் என்று ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்களையெல்லாம் வெளியே போக சொன்ன பின்பு இயேசு உள்ளே பிரவேசித்து
அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார்.
அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார்.
உடனே அவள் எழுந்திருந்தாள்.
உடனே அவள் மரித்தவள் எழுந்திருந்தாள். சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லி அவள் கையை பிடித்த உடனே அவளுக்குள்ள உயிர் வந்தது. மரணம் என்பது ரெண்டு விதமான மரணம். ஒன்று, பாவத்தில் மரித்து கிடப்பது. ஒரு மனிதனுக்குள் பாவம் இருக்குமானால் அவனுடைய ஆவி செத்துவிடும். நமக்கு ஆண்டவர் ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த ஆவி நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த ஆவி செத்து விடக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த ஆவி செத்து இருந்தால் தான் சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. பிரச்சனைகள் வந்தால் யாருக்கிட்ட போகணுன்னு தெரியாது, ஜெபம் பண்ண தெரியாது. உன் ஆவி செத்து இருக்கும். ஆனால் இந்த ஆவியை உயிர்ப்பிக்கிறது தான் மறுபடியும் பிறக்கிறது என்று சொல்லுவது, ரட்சிக்கப்படுவது என்று சொல்லுவது. மனுஷனுக்குள்ள அந்த ஆவி செத்து இருக்குது பாருங்க. இந்த ஆவி தான் தேவனோடு தொடர்பு கொள்ள ஆண்டவர் நமக்குள் வைத்திருக்கிற ஒரு உணர்வு. அந்த ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டால்தான் ஜெபம் பண்ண முடியும். அநேகருக்கு அந்த ஆவி செத்து போயிருக்குது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குதா? உன் வாழ்க்கையில் சமாதானம் இருக்குதா? உன் வாழ்க்கையில் நிம்மதி இருக்குதா? உன் வாழ்க்கையில் ஒரு ஜீவன் உள்ள ஒரு நம்பிக்கை இருக்குதா உன் வாழ்க்கையில்?
உன் ஆவியை ஆண்டவர் இன்னைக்கு உயிர்ப்பிக்கணும்னு விரும்புகிறார். அது எந்த மனுஷனாலும் முடியாது, ஆண்டவரால் தான் முடியும். ஆண்டவரே, என் ஆவி செத்து இருக்குது, உம்மை கூட நான் தொடர்பு கொள்ள முடியாமல் நான் ஏதோ இந்த உலகத்தில் நடைபிணமாக போயிட்டுருக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னை உயிர்ப்பியும். அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து கிடக்கிற நம்மை அவர் உயிர்ப்பித்தார் என்று எழுதியிருக்கிறபடி, பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் மரித்த ஒரு அனுபவத்துக்குள் இருக்கிறாயா? ஏதோ இந்த உலகத்தில் வாழ்கிறேன், எப்படியோ வாழுகிறேன் என்று சொல்லி உன் வாழ்க்கையில் நீ வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு ஒரு உயிர் கொடுக்க வந்திருக்கிறார். எத்தனை பேருக்கு ஆண்டவர் எனக்கு என் ஆத்துமாவில் ஒரு உயிர் வரணும் ஐயா, ஆண்டவரோடு எனக்கு ஒரு தொடர்பு வரணும், அந்த ஆண்டவர் என் கூட பேசணும், என் வாழ்க்கை மாறணும். அந்த ஆவி உனக்கு செத்துவிடக்கூடாது. பின்மாற்றத்தில் அநேகர் போயிட்டாங்க. அநேகருக்கு ஜெபம் பண்ண முடியாது, அநேகருக்கு ஆண்டவரை துதிக்க முடியாது, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியாதோ. உன் ஆவி செத்து விட்டதோ, மறுபடியும் ஆண்டவர் உன் ஆவியை உயிர்ப்பிப்பார்.